வணக்கம்ங்க. என் பேர் சத்யா முத்துசாமி. பொள்ளாச்சி பக்கத்தில் சின்ன கிராமத்தில் வளர்ந்த பொண்ணுங்க. காடைகூட்டத்து பிள்ளைங்க, கொங்கு வேளாளர் சமூகம்ங்க. அப்பா முத்துசாமி, அம்மா செல்விங்க. கூட ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க. படித்தது எல்லாமே பொள்ளாச்சியில் ஒரு சின்ன தனியார் ஸ்கூலில் தாங்க படித்தோம், நானும் என் தங்கச்சியும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃபீஸ் கட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமுங்க. கஷ்டப்பட்டு தான் அம்மா அப்பா படிக்க வச்சாங்க. விவசாய பூமியெல்லாம் எங்களுக்கு எதுவும் இல்லைங்க. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க கொங்கு வேளாளர் சமுதாயம்னா எல்லாத்துக்கிட்ட பூமி இருக்கும்னு. எங்கிட்ட ஒரு கைப்பிடி நிலம் கூட கிடையாதுங்க. அப்பா வந்து ஒரு சின்ன கடை வச்சுருந்தாருங்க. ஆடு மாடுக்கெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தவிடு புண்ணாக்கு அதெல்லாம் சப்ளை பண்ணுற மாதிரி விற்கிற மாதிரி கடைங்க. அம்மா வீடும் பார்த்துக்கிட்டு கடையும் பார்த்து அப்பாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. நானும் தங்கச்சியும் காலைல ஸ்கூலுக்கு போவோங்க. அப்புறம் சாயந்தரம் வந்து எங்கள் படிப்போட படிப்பையும் பார்த்துக்கிட்டு கடையும் பார்த்துக்கிட்டு வியாபாரம் பண்ணுவோங்க. நல்லா படிப்போமுங்க. படித்ததில் படித்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டுங்க காலேஜ் சேர்ந்தனுங்க. காலேஜ் முடிச்சுட்டு இந்த கேம்பஸ் இன்டர்வியூன்னு ஒன்று வச்சாங்க. அதில் செலக்ட் ஆனதில் ஒரு நல்ல சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடச்சிருச்சுங்க. இங்கே வந்து பார்க்குறப்ப தான் நிறைய வடநாட்டுக்காரங்க கூட வேலை செய்கிற வாய்ப்பு எனக்கு வந்துச்சுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வடநாட்டுக்காரங்களுக்கு பேருக்கெல்லாம் பின்னாடி பார்த்தீங்கன்னா டே, அகர்வால், கபூர் இந்த மாதிரியெல்லாம் போட்டிருப்பாங்க. என்னடா இது அப்படின்னு எல்லாம் தேடி பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது, அது எல்லாம் வந்து உயர் ஜாதி மக்கள். அவங்க வந்து அவங்க பேருக்கு பின்னாடி அவங்க ஜாதியை போட்டுக்கிறாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த ஊரில் எல்லாம் உயர் ஜாதிகள் மட்டும்தான் அவங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. சரி, எல்லாம் படித்து வந்துட்டாங்க. எனக்குள்ள ஒரு யோசனை, நாம் எப்படி இங்கே வந்தோம், நம்மளுக்கு என்ன அப்படி என்ன கிடச்சிது, நான் இவங்களோட உட்காந்துருக்கிறேன் அப்படின்ட்டு. நான் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிறது வந்து உங்களுக்கு கோவம் வரலாம். நாமெல்லாம் வந்து உயர் ஜாதி கிடையாதுங்க. நாம் வந்து சூத்திரர். அதாவது எழுதி வச்ச சட்ட விதிகளின்படி நிறையா சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பெரிய சமூகத்தை உயர் சமூகத்தை சேர்ந்தவங்களாம் நாமெல்லாம் சூத்திரர்கள், நாமெல்லாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம்தான். இன்றைக்கி கொங்கு வேளாளர்கள் வந்து பெரிய வளர்ச்சி கொண்டிருக்கிறோம். அதனால நல்ல இடத்துல இருக்கிறோம். பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு விசேஷம் நடக்கிறதாகட்டும், நம்ம உடுத்துகிற உடை, உண்ணும் உணவு, உலகத்தை பற்றின விழிப்புணர்வு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஆயிரம் வருஷமாக நம்மளுக்கு கிடையாது. பார்த்திங்கன்னா இந்த முப்பது வருஷத்துக்குள்ளே நாம் கண்ட வளர்ச்சி மட்டும்தான். ஸோ இப் அதனால் நம்ம இன்னுமே நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நாம் வந்து ஒரு சூத்திரர்கள் தான் அப்படிங்கிறது. நமக்கு எப்படி இதெல்லாம் கிடைச்சதுன்னு பார்க்குறப்ப தான் எனக்கு தெரிஞ்சுது. காலேஜ் முடிச்சுட்டு என்ஜினியரிங் காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஸ்கூல்லேருந்து டிசி கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எல்லாம் கேட்டாங்க. கூடவே வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் வச்சுருந்தோம் அப்போது. ஸோ அந்த கம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் பிசின்னு இருக்குது, பேக்வேர்ட் கிளாஸ்ன்னு இருக்குது. அந்த பிசியை வச்சு தான் நான் இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ளே போய் படிப்பு படித்து வந்து இன்றைக்கி நல்ல வேலையில் இருக்கேங்கிறது தெரிஞ்சது. நான் வாங்கின கட் ஆஃபுக்கு நான் பிசியாக இல்லாமல் இருந்து எஃப்சியாக இருந்திருந்தா, ஃபார்வர்ட் கேஸ்டாக இருந்திருந்தா எனக்கு அந்த கல்விக்கான வாய்ப்பே இருந்திருக்காது. அந்த இடஒதுக்கீடு இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு படித்து என்னோடய வாழ்க்கையை வந்து இவ்வளோ முன்னேற்றத்துக்கு எடுத்துக்கொண்டு போன கல்வி எனக்கு கிடச்சிருக்காதுங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சுது. மறுபடியும் அதை பற்றி படிச்சிருக்கப்ப தான் தெரிஞ்சுது யார் வந்து மூல காரணமாக இருந்திருக்காங்க இதுக்கு அப்படின்ட்டு. அம்மா அப்பா கஷ்டப்பட்டாங்க, நான் கஷ்டப்பட்டு படித்தேன். என்னோடய உழைப்பும் என்னோட பெற்றவங்களோட உழைப்பும் நிறைய இருக்குதுங்க, இதில் இல்லைன்னு சொல்கிறதே கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி ஒரு ஊன்றுகோல் போல் நின்னது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீடு தான். இதை மறுக்கவே முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம சமுதாயத்தில் எத்தனையோ பேர் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. அதில் எத்தனையோ பேர் படித்து வந்து இந்த பிசிங்கிற அந்தஸ்தை பயன்படுத்திட்டு தான் போனாங்க. அதுக்கு காரணம் நான் தலை வணங்குகிற ஒரு தலைவன் அப்படின்னு சொன்னால் அது வந்து கலைஞர் தாங்க. அவர் போட்ட கையெழுத்து தாங்க பல பேர்த்தோட தலைவிதியை இன்றைக்கி நிர்ணயிச்சிருக்கு நிர்ணயிச்சுக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே காணாத வளர்ச்சியை கொங்கு ரீஜியனில் தான் பார்க்க முடியும். நல்ல வாழ்க்கை தரம் உயர்ந்து எல்லாரும் நல்லா இருக்கும். இன்றைக்கி பார்க்குறீங்கன்னா நம்ம சொந்த பந்தம் கூடுறப்போ பேசுகிறப்போ அடுத்தது நம்ம குழந்தைகளை அடுத்த தலைமுறைக்கு நம்ம வேறு எங்கே எடுத்துகிட்டு போகணுங்கிறத பேசுகிறோம். இது வந்து முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி பேச்சே இருக்காது. காட்டுலேயும் தோட்டத்துலேயும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி எத்தனையோ பேர் சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்காங்க, டாக்டர்ஸாக இருக்காங்க, ஆராய்ச்சியில் இருக்காங்க. இப்போ எத்தனையோ பேர் வெளியூர்லேருந்து சம்பாதிச்சு வர்ற பணத்தை வச்சு நம்ம எத்தனையோ கொங்கு வேளாளர் சமூகங்கள் வந்து அருமையாக வீடு கட்டி நல்ல இடத்துல பிள்ளை எடுத்து நல்ல இடத்துல மாப்பிள்ளை எடுத்து ஜம்முன்னு இருக்க காரணம் எல்லாமே ஆரம்பிக்கிற இடம் அந்த கையெழுத்து தான். ஸோ அதை வந்து நம்ம மறுக்கிறவே கிடையாது. நிறைய பேர் தப்பான ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க, எல்லாம் இலவசமாக கொடுக்குது நம்ம தமிழக அரசாங்கம் அப்படின்ட்டு. இல்லைங்க, பஸ் பாஸு, சாப்பாடு, சைக்கிள், லேப்டாப்பு, ஸ்கூட்டின்னு இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இது இலவசம்னு நினைக்காதீங்க. ஒருத்தங்களை வந்து உயர்த்துக்கிறதுக்கான அந்த வாழ்க்கை தரத்தை உயர்க்கிறதுக்கான ஒரு புல், ஒரு ஒரு மேலே ஒரு படி இழுக்கிறதுக்கானது மாதிரி நாம் நினச்சிக்கோணுங்க. அதை வந்து இலவசம்னு நினைக்கக்கூடாது. ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி என்ற புள்ள அம்மா லேப்டாப் வேணும்னு கொடுத்தா நான் வாங்கி கொடுத்துருவனுங்க. ஏன்னா என்கிட்ட பணம் இருக்குது, நான் அதை பற்றி யோசிக்க மாட்டேன். ஆனால் இதுவே என் அப்பா அவரோட நிலமையிலிருந்து நல்லா ஞாபகம் இருக்குதுங்க. நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் போகிறப்ப அப்பா லேப்டாப் வேணும்னு கேட்டப்போ அப்பா ஏதோ சம்பாரித்து வச்சுருந்த ஒரு மூணு சென்ட் இடத்த விற்று தாங்க எனக்கு அன்றைக்கி நாற்பதாயிரத்துக்கு லேப்டாப் வாங்கி கொடுத்தாரு. அதை மறுக்கவே முடியாது. ஆனால் அதே லேப்டாப்பு எனக்கு அரசாங்கம் கொடுத்திருந்தால் அது வேறு மாதிரி இருந்திருக்கும் இல்லைங்களா? காலம் பூரா ஒருத்தங்க ஒரு லேப்டாப்புக்காக வேலை செய்ய முடியாது. இன்றைக்கி அந்த லேப்டாப்பை வச்சு நான் படித்து இன்றைக்கி என் வாழ்க்கை மாறி இருக்குது. வாங்க முடியாத தருணத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு நிறையா பேர்த்துக்கு அது வாழ்க்கையை மாற்றி இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நாமெல்லாம் எங்கள் வீட்லையெல்லாம் டிவி இல்லாதப்போ பக்கத்து வீட்டுக்கு போனாங்க. ஒரு அமனிக்கா இருந்தாங்க, வெங்காயம் தொளிச்சு கொடுக்க சொல்லுவாங்க, ஊடு வாசல் கூட்டி துடைக்க சொல்லுவாங்க. அது பண்ணாத்தானுங்க நம்ம ஒரு அரை மணி நேரம் டிவி பார்க்க முடியும். அதாவது தன்மானத்தை இழந்து நாம் அந்த இடத்துல இருந்திருக்கிறோம். ஸோ அதை எல்லாமே மாற்றினது நம்மளா திராவிட கட்சிகள் தான். மனிதர்கள் இருக்கும் வரை பேராசை இருக்கத்தான் செய்யும். பேராசை இருக்கும் வரை அங்கங்கு லஞ்சம் லாவண்யம் இருக்கத்தான் செய்யும். இது எல்லாருமே ஒத்துக்க வேண்டிய விஷயம்ங்க. நான் பொதுவாக தான் சொல்கிறேன், இன்னார் இன்னார் நான் சொல்கிறதுக்கு இல்லை. ஆசை இருக்கிற வரைக்கும், பணம் காசுல ஆசை இருக்கிற வரைக்கும் லஞ்சங்கள் இருக்கத்தான் செய்யும். இதை வந்து முற்றிலும் நான் ஒழிச்சிருவேன் அப்படின்லாம் யாருமே பேச முடியாது. இது வந்து ஒரு இந்தியான்னு ஒரு நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது எல்லா பக்கத்துலையும் இருக்கிற பிரச்சனை. ஆனால் அதையும் தாண்டி நமக்கு நம்ம திராவிட கட்சிகள் என்ன கொடுத்ததுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லா விதத்துலையும் நம்ம முன்னேறி இருக்கிறோம். எந்த இடத்துலையும் நம்மளுக்கு குறை வைக்கல, நல்லா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டும்னு சொல்றாங்க. இது அந்த வார்த்தையா மட்டுமே இருக்குது. என்ன மாற்றம்னு ஒரு நிமிஷம் நீங்க எல்லாரும் நினைச்சு பார்த்தீங்கன்னா அது என்ன மாற்றமே இல்லை. நம்மளுக்கு வேணுங்கிறது எல்லாமே இருக்கு. அதாவது தெரிஞ்ச போதத்தோட தெரியாத பேய் நல்லது அப்படிங்கிற மாதிரி நாம நினச்சிக்கிட்டு இருக்கிறோமுங்க. அப்படி கிடையாதுங்க. நம்மளுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஒருத்தர் இட ஒதுக்கீட்டை பற்றி பேசுகிறாருங்க, ஒரு எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸரு அண்ணாமலை. அவர் ஏதோ ஒரு பேட்டியில் சொன்னார், இட ஒதுக்கீட்டை நான் பயன்படுத்தவே இல்லைன்னு. முற்றிலும் பொய்யுங்க. அவர் பிஎஸ்சி காலேஜில் தானுங்க, நம்ம ஊர் தானுங்க, அங்கே தானுங்க படித்தார், இன்ஜினியரிங் படித்தாருங்க. அது படித்து போட்டு மறுபடியும் யூபிஎஸ்சி எழுதி எல்லா யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதினாருங்க இந்தியா லெவலில். எல்லாத்துலேயும் இட ஒதுக்கீடை ஜம்முன்னு பயன்படுத்திட்டு வந்து ம் இன்னைக்கு நல்ல உயரத்துக்கு போனாருங்க. அப்புறம் அரசியல் ஆர்வமோ என்னமோ வந்திருக்கிறாருங்க. ஆனால் நடந்ததே நடந்தது மாதிரி சொல்லணும். இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்கிற கட்சியில் சேர்ந்ததுனால நம்ம போய் பேசக்கூடாது இல்லைங்களா? அதனால நம் சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறனுங்க, தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் ஓட்டு போடுங்க.